புறம் கூறுறதுனால என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், யாரை மறந்துட்டான் அவன்? யார் யாரையோ விமர்சனம் பண்ணா, என்னென்னவோ பேசினா, யாரை மறந்துட்டான். எதனா விமர்சனம் பண்ணி யார் என்ன பேசு, உனக்கு என்ன நன்மைன்றதுல கவனமாக இரு. அதனால் எனக்கு என்ன நன்மை? அவங்க வாழ்கிறாங்க, நீ என்ன பண்ண, வாழ். ஒருத்தர் ஏதோ ஒரு உத்தியை கையாளுறாரு, நீங்கள் பார்க்குறீங்க, அது டெக்னிக்கலாக அது நல்லா இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த உத்தியை நடைமுறைப்படுத்துங்க. ரெண்டு வீல் தான் சார் உனக்கு எனக்கும் வித்தியாசம். அந்த மாதிரிலாம் இருக்கிறது தான் என்ன ஆயினுக்கிறான். அப்படி யோசிக்கிறவன் தான் வளர்றான். பிறத்தை பற்றி பார்த்து புரிஞ்சுக்கின்னு அதில் எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன் எப்படிங்கிறான் அழகிறான். கடைசி வரைக்கும் அடுத்தவங்களை பற்றியே பேசிக்கிறோம் எப்படிங்கிறான். சத்சங்கம் வந்து அடுத்தவங்களை பற்றியே பேசிட்டு போயிடுறேன். என்னை யோசிக்கலைன்னா அவன் என் நிலமை நல்லா இருப்பேன் அப்படின்னு நான் யோசிக்கணும். நம்ம வந்து 4 பேருக்கு பேசுகிறோம், 4 பேர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறதுக்காக பேசணும். நம்ம யாரை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் யாரை அசிங்கப்படுத்தினாலும் நோக்கம் என்னவா இருக்கணும், நல்லதாக இருக்கணும். பித்தியார் நல்லா வாழணுன்ற நினப்பு இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். இல்லைன்னா கெட்டு போன எண்ணம் தான் நான் என்ன ஆகிடுவேன், கெடுவான் கேடு நினைப்பான். அப்போ கெட்டு போகிறவன் தான் கேடு நினைப்பான், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன். அப்போ நீங்கள் எப்படின்னா பேசுறதுல கவனமாக இருங்க. நீங்கள் பித்தியாரை பற்றி பேசும்போது நல்லதாக பேசுங்க, நல்லா இருக்கணும்னு பேசுங்க, நன்மை கருதி என்ன பண்ணுங்க பேசுங்க. ஒருத்தரை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னா உதவுறதுக்கு சிந்திங்க, இல்லை சிந்திக்காதீங்க, அது உங்களுக்கு நஷ்டம். அவர் கெட்டு போயிட்டாருன்றதை பற்றி சிந்திக்காதீங்க. அவர் அதுலேருந்து விடுதலை அடையிறதுக்கு என்ன சொல்ல முடியுமா, உதவ முடியுமான்னு என்ன பண்ணுங்க. நேற்று வரைக்கும் அவன் அப்படி தான்டா, இப்போ பார் படித்து பெரிய ஆள் ஆகிட்டான்னு உங்கள் பிள்ளைகிட்ட ஏன் சொல்கிறீங்கன்னா, அவனும் என்ன பண்ணுறதுக்காக சொல்கிறீங்க, படிக்கவோ முன்னேறவோ சொல்கிறீங்க. விட்டுவிட்டு அவங்களுக்கு கிண்டி செய்து அவங்களாம் எப்படி தெரியுமா, அவ்வளோதான் அப்படின்னா என்ன ஆவான்? அதுக்கு பேசக்கூடாது. எதுக்கு பேசணும்? பித்தியார் நன்மை கருதி புறம் பேசினா எப்படி இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில்? நல்லா இருக்கலாம்.